லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, பெருந்தனம் அவயோகி என்றாலும் செவ்வாய் தான் கொடுக்க போகிறார். மேஷ மனம் தான் பெருமணத்தை கொடுக்கணும். பெருமணம்னா லாட்டரி அதிர்ஷ்டங்களாக கூட ஏற்பட வேண்டாம். ஒரு பிசினஸ் பண்றீங்க, திடீர்னு பிசினஸ்ல பெரும் கான்ட்ராக்டுகள் கிடைக்கிறது, யூகிக்க முடியாத பெரும் அசுர வளர்ச்சியை பெறுவது, இதெல்லாம் இந்த எட்டாம் இடம் தான். அசுர வளர்ச்சியை ஒரு ஜாதகம் சந்திக்கிறார் என்றால் அங்கு எட்டாம் இடம் தொடர்பில்லாமல் ஒரு மனிதனால் அசுர வளர்ச்சியை சந்திக்கவே முடியாது. அந்த வகையில இந்த செவ்வாயோடு சனி செவ்வாய் சாதகம் இல்லைன்னாலும் சனி செவ்வாய் இங்கு யோகம். சுக்கிரன் சனி சுக்கிர தொடர்புகளோடு இந்த செவ்வாய் அமர்ந்து விட்டார் என்றால் இந்த மூன்று கிரகங்களுடைய தசைகள் வரும்பொழுது கண்டிப்பா பெரும் யோகம். அல்லது இந்த மூன்று கிரகங்களுடைய புத்தி தசைநாதனுக்கு யோகமாக இருக்கும் பொழுது ஜாதகர் எதிர்பாராத பணத்தை எதிர்பார்க்கலாம். லைஃப்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சில பேர்லாம் ஒரு 5 வருஷம் பெரும் பீக்ல இருந்தது, அடுத்து என்னோட லைஃப்ல அது கிடைக்கவே இல்லைன்றது காரணம் புத்திகள்ல செயல்பட்டு இருக்கும். தசையா செயல்படுறவங்க தான் கண்டினியூவா பல வருஷங்கள் பெரும் இடத்துல இருக்கிறது. பெரும் தனத்தை கொடுக்கக்கூடிய இடம் வீடு மேஷம் கன்னிக்கு.